கேரள மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் பிண்டிமன் பகுதியில் நடந்த கொடூர சம்பவம் ஒன்று தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதீனா என்ற பெண்மணிக்கு பாத்தீங்கன்னா 30 வயதாகுது. தனது கள்ளக்காதலன் அன்சிலை, இவருக்கு பாத்தீங்கன்னா 35 வயதும் ஆகுது, ஜூஸ்ல பூச்சி மருந்து கலந்து கொடுத்து கொலை செய்ததாக போலீசார் தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. கடந்த புதன்கிழமை அதிகாலை அந்த இளைஞர் மயங்கி கிடப்பதை அறிந்த காவல்துறையினரிடம் அதீனா தகவல் அளித்திருக்காங்க. உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பாத்தீங்கன்னா அந்த இளைஞரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்காங்க. மருத்துவமனையில அன்சிக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்ட போதும் வியாழக்கிழமை இரவில் அவர் உயிரிழந்திருக்காரு. சிகிச்சையில் அவர் தனது உறவினர்களிடம் மற்றும் மருத்துவர்களிடம் அதீனா எனக்கு கொடுத்த ஜூஸ்ல பூச்சி மருந்து கலந்து கொடுத்தார் எனவும் கூறியிருக்காரு. இந்த வாக்குமூலமே பாத்தீங்கன்னா இறுதி வாக்குமூலமாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து அதீனா மீது கொலை குற்றம் பதிந்து கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. விசாரணையில பாத்தீங்கன்னா அன்சில் ஏற்கனவே திருமணமானவர் என்றும் அவருக்கு இரு குழந்தைகள் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கு. இவர் ஜேசிபி மற்றும் டிப்பர் வாகனங்களை வாடகை விடும் தொழில இருந்ததாகவும் இவருக்கும் அதீனாவுக்கும் சில ஆண்டுகளாக தொடர்பு இருந்ததும் தெரிய வந்திருக்கு. ஆனால் பாத்தீங்கன்னா சமீபத்துல இருவருக்கும் இடையே சண்டை உருவாக ஒரே நேரத்தில் அன்சில் அதீனாவை தாக்கியதாகவும் தெரிகிறது. இந்த தகராறுக்கு பின்னர் மனமுடைந்த அதீனா அன்சியை கொலை செய்ய திட்டமிட்டு ஜூஸ்ல பூச்சி மருந்து கலந்து கொடுத்ததாக போலீசாரும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் எர்ணாகுளம் மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தற்போது இந்த விசாரணையை தொடர்ந்து மேலும் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.